எங்கள் மாவட்ட அமைச்சர் கபடி கழக பொறுப்பாளர் அண்ணன் பாப்புலர் ரவி அண்ணன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அவர்களை தொடர்ந்து அண்ணன் எங்கள் மாவட்டத்தின் சிறந்த நடுவர் பாளையக்குடி குமார் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து நண்பர் நடுவர் வங்குடி ராஜசேகர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அவர்களை தொடர்ந்து நம் மாவட்டத்தின் வளர்ப்பு பிள்ளை அருமை தம்பி திவாகர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அவர்களை தொடர்ந்து எங்கள் அணியின் தம்பி வெங்கடேஷ் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
அரியலூர் மாவட்டத்தில் ஒரு சிறந்த பெண்கள் அணியை முதல்வராக உருவாக்கிய சிலகாலை சேர்ந்த கண்ணன் அவர்களுக்கு இப்போது சிறப்பு செய்யப்படுகிறது. அரியலூர் மாவட்டத்தில் இத்தனை டீம் விளையாடுதுன்னா அதுக்கு கண்ணன் தான் காரணம். ஒரு 10 வருஷமாக தன் வேலையெல்லாம் போட்டுட்டு இந்த அணிக்காக தன் உயிரையே கொடுத்து உருவாக்கி இருக்காரு. எல்லாருமே நல்லா கைத்தட்டலாம், எல்லாருமே இந்த அவருக்காக கைத்தட்டலாம். ஒரு சிறப்பான பணி, சாதாரண விஷயம் இல்லை. 10-15 ஆண்டுகளாக ஒரே குறிக்கோளோட இருந்து இந்த அணியை உருவாக்கி இருக்காரு. ஃபைனலுக்கு வந்திருக்காங்க. நம்ம.